தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. அன்பிற்கினிய பெருமக்களே, SHANMUGATHIRUKUMARAN channel வழியாக உங்களை எல்லாம் நான் சந்தித்துக் கொண்டிருக்கின்றேன். இந்த உலகத்திலே எவ்வளவோ காரியங்கள் நடைபெற்று கொண்டிருக்கிறது. அந்த வகையிலே தர்மபுரிக்கு அருகிலே ஒரு அற்புதமான கால பைரவர் ஆலயம் உண்டு. நவக்கிரக தோஷம் நீங்கி குழந்தை பாக்கியம் கிடைப்பதற்கும், சனி தோஷம் நீங்கி திருமண தடை நீங்கி பில்லி சூனியம் போன்றவை விலகி மிகச்சிறப்பாக வாழ்வதற்காக வழிகாட்டுகிற ஒரு தலம் இருக்கிறது. காசிக்கு அடுத்து தனிச்சன்னதியில் இருக்கக்கூடிய பைரவர் தட்சிண காசி கால பைரவர் என்று பிரசித்தி பெற்று திகழ்கிறார். அதன் காரணமாக இந்த தலம் முக்தி கஷேத்திரம் என்று போற்றப்படுகிறது. ஆயிரத்தி இருநூறு ஆண்டு காலம் பழமையான ஒரு சேத்திரம் தட்சிண காசி கால பைரவர் திருக்கோயில். தகடூரை மையமாக கொண்டு கடையேழு வள்ளல்களிலே அதியமான் என்பவர் ஆண்டு வந்தார். கோட்டை கொத்தளத்தோடு வாழ்ந்த சிற்றரசர்களின் வரிசையிலே இவருக்கு தனி இடம் உண்டு. அவ்வைக்கு கிடைத்தற்கரிய நெல்லிக்கனியை கொடுத்ததன் மூலமாக ஒரு அற்புதத்தை இந்த மண்ணிலே நிகழ்த்தி காட்டியவர். எனவே கடையேழு வள்ளல்களிலே நான் அதிக நாட்கள் வாழ்வதை விட தமிழ் வாழ வேண்டும் என்று நினைத்த அதியமான் இந்த பகுதியிலே ஆட்சி செய்து வந்த பொழுது அந்நிய இனத்தவர்கள் இந்த பகுதியில் இருக்கக்கூடிய கோயில்களை எல்லாம் இடித்து தள்ளுகிறார்கள். இதனால் கோபமுற்ற அதியமான் வாள் போர் தொடுத்து அவர்களை வீழ்த்தி விடலாம் என்று நினைத்த பொழுது சோதிடர்கள் காலம் சரியில்லை, எனவே சொல்வதை கேள் என்று சொல்லி நீ காசியம்பதிக்கு சென்று அங்கே இருக்கிற பைரவர் கோயிலிலே பூஜை செய்துவிட்டு கங்கையிலிருந்து கல்லெடுத்து வந்து அந்த கல்லால் பைரவருக்கு கோயில் கட்ட வேண்டும், காசியிலிருந்து பைரவர் சிலை கொண்டு வந்து நம் தேசத்தில் பிரதிஷ்டை செய்து வழிபட வேண்டும் என்று தெரிவித்தார்கள். அதை அப்படியே கேட்ட அதியமான் கோயில் எழுப்பும் பொழுது அங்கே இருக்கிற மகா மண்டபத்திலே நவ கோள்களின் சக்கரங்களை மேற்கூரையில் வைத்து வழிபட வேண்டும் என்று ஜோதிடர்கள் அறிவுறுத்திய அதையும் உள்வாங்கிக் கொண்டு அதன்படியே செய்தான் அதியமான். பைரவ பூஜை செய்து வழிபட்டார். போரிலே மிகப்பெரிய வெற்றியை பெற்றார். முன்னதாக போருக்கு பயன்படுத்தும் ஆயுதங்களை கால பைரவர் சன்னதியிலே வைத்து வேண்டிக் கொண்டு களத்திலே இறங்கினான். எதிரிகளை தவிடுபடியாக மாற்றினான். அந்த அதியமானினுடைய அந்த வாள் பைரவரின் திருக்கரங்களிலே இன்றைக்கும் இருப்பதை நாம் தரிசிக்க முடியும். இங்கே இருக்கிற பைரவர் உன்மத்த பைரவர். அது சரி, இவ்வளவு தூரம் சொல்லிக் கொண்டிருக்கிறேனே, இந்த ஆலயம் எங்கே இருக்கிறது என்று கேட்டால், சேலத்திலிருந்து தருமபுரி நோக்கி போகிற அந்த பாதையிலே, தருமபுரியிலிருந்து சேலத்தை நோக்கி வருகிற அந்த ஆறு கிலோமீட்டர் தொலைவிலே அதியமான் கோட்டை என்கிற இடத்திலே தான் இந்த பைரவர் இருக்கிறார். இந்த பைரவர் இவரை வழிபட்டால் நட்சத்திரங்களினாலும் ராசிகளினாலும் உண்டாகக்கூடிய அனைத்து தோஷங்களையும் நீக்கக்கூடியவர். மன சஞ்சலங்களை எல்லாம் நீக்கி மகத்தான வாழ்வை தருகிறார். மேசத்தை ராசியாக கொண்டவர்கள் தங்கள் தோஷத்தை போக்க பைரவர் தலையிலே மனதை வைத்து பிரார்த்தனை செய்ய வேண்டும். ரிஷபராசி அன்பர்கள் கழுத்து பகுதியிலே அந்த கவனத்தை வைத்து வழிபட வேண்டும். மிதுனராசி அன்பர்கள் தோள், கைகள், மார்பகம் பகுதிகளிலே மனதை வைத்து பிரார்த்தனை செய்ய வேண்டும். சிம்மராசி அன்பர்கள் வயிற்று பகுதியிலே மனதை வைக்க வேண்டும். கன்னிராசி அன்பர்கள் தொடைப்பகுதியிலே மனதை வைக்க வேண்டும். துலாம் ராசி அன்பர்கள் முழங்கால் பகுதி, விருச்சிக ராசி அன்பர்கள் முழங்காலின் அடிப்பாகம், மகர ராசி அன்பர்களும் முழங்காலினுடைய அடிப்பாகம், கும்பராசி அன்பர்கள் கணுக்கால், மீனம் ராசி அன்பர்கள் பாதம் பகுதியிலே மனதை வைத்து பிரார்த்திக்க வேண்டும். இந்த பிரார்த்தனை உடல் உறுப்புகளின் தோஷம் நீக்கக்கூடிய ஒரு உன்னதமான வழிபாடாக இருக்கிறது. இந்த பைரவரை பொறுத்தவரை கெட்ட நேரம் நல்ல நேரமாக மாறுகிறது. அதற்கான கால அட்டவணை கூட இந்த ஆலயத்திலே வைக்கப்பட்டிருக்கிறது. தேய்பிறை அஷ்டமி தோறும் நடக்கக்கூடிய குருதி பூஜை மிகுந்த சிறப்பை பெறுகிறது. தேய்பிறை அஷ்டமி அன்றைக்கு இரவு பத்து மணிக்கு சத்ரு சம்ஹார ஹோமம் நடைபெறுகிறது. இந்த குருதி பூஜை அற்புதமாக நடக்கிறது. இதில் ஐநூறு கிலோ வரமிளகாய், நூற்றி எட்டு கிலோ மிளகு, எட்டு தீப்பந்தங்கள் கொண்டு சிறப்பு பரிகார பூஜைகள் நடைபெறுகிறது. அதியமான் கோட்டை திருத்தலத்திலே இந்த தலத்திற்கு இன்னொரு சிறப்பும் உண்டு. பூசணிக்காயில் விளக்கேற்றி வழிபடுகிற வழக்கம் உண்டு. அதே போல பிரகாரத்தை எட்டு முறை வலம் வந்து பக்தர்கள் வேண்டிக் கொள்கிறார்கள். பக்தர்களுக்கு தீர்த்தம் தெளிப்பது என்பது திருச்சி குணசீலம் பெருமாள் கோயில் போல இங்கேயும் அரங்கேறுகிறது. பக்தர்களின் முகத்திலே தீர்த்தம் தெளிக்கி வைபவம் தினமும் நடைபெறுகிறது. அதே போல அதியமான் கோட்டை தட்சிணகாசி கால பைரவர் கோயிலிலே தீர்த்தம் தெளிப்பு பிரசாதமாக செய்யப்படுகிறது. துஷ்ட சக்திகளினுடைய தொல்லைகளிலிருந்து விடுபட, எதிரிகளின் தொல்லைகளிலிருந்து விடுபட, எதிர்ப்புகள் யாவும் அகல இந்த தீர்த்தத்தை முகத்திலே தெளிக்கிறார்கள். இந்த தீர்த்தத்தை வாங்கினால் உடலிலே ஆரோக்கியம் ஏற்படுகிறது, எதிர்ப்புகள் விலகுகிறது, எடுத்த காரியம் அனைத்திலுமே வெற்றியை தருகிறது. பில்லி சூனியம் முதலான துஷ்ட சக்திகள் தலைதெறிக்க ஓடுகிறது. பித்ருக்களின் சாபம், நவக்கிரகங்களால் உண்டாகக்கூடிய தோஷம், ஜாதக தோஷம் முதலியவைகளையெல்லாம் இந்த பைரவரை வழிபட்டால் நீங்கி விடுகிறது. அதியமான் கோட்டை கால பைரவர் ஆலயத்திற்கு சென்று தேய்பிறை அஷ்டமி நாளில் தரிசனம் செய்தால் இனி வாழ்க்கையில் எல்லாமே உங்களுக்கு வளர்பிறைதான். எப்பொழுதும் வளர்பிறையை காண விரும்புபவர்கள் இந்த அற்புதமான ஆலயத்திற்கு சென்று தர்மபுரிக்கு அருகில் உள்ள அதியமான் கோட்டை கால பைரவர் ஆலயத்திற்கு சென்று சகல தோஷங்களும் நீங்கி வாழ்வாங்கு வாழ உங்களை வழிகாட்டுவது மீனாட்சி மைந்தன் முனைவர் SHANMUGA THIRUKUMARAN.